வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது டி கே சிவகுமார் இன்னைக்கு வந்து ராகுல் காந்தியிடம் ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. அதுதான் இப்போ பரபரப்பாக பேசப்பட்டது. சென்னப்பட்டினம் அப்படிங்கிற ஊரில் போய் மூணு நாள் தங்கி அங்கே இருக்க கோயில கோயிலில் வழிபாடு பண்ணிட்டு இருக்காரு. சென்னப்பட்டினத்துக்கு சிவகுமார் போகிறது ஏன் முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மூன்று தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வருது. அது மிகவும் முக்கியம். ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் எம்பி எலெக்ஷனில் அது படுதோல்வின்னு தான் சொல்லணும். இப்படி ஒரு தோல்வி அவங்க எதிர்பார்க்கல, தோல்வி அடைந்தாங்க. டி கே சிவகுமார் ஊர்கிளம்பி பஞ்சாயத்து பண்ணுறாரு. அவர் இடத்துல அது அவங்க தம்பி சுரேஷே தோக்குறாரு மஞ்சுநாத்துக்கிட்ட. நம்ம ஏற்கனவே இதை பற்றி பேசியிருக்கோம். மஞ்சுநாத்ங்கிற வலிமையான கேண்டிடேட்டு, ஏன்னா குமாரசாமி அவருக்கும் சொந்தக்காரர். அவர் அவர் ஒரு மிக புகழ்பெற்ற மருத்துவர். அவரை வந்து பெங்களூர் ரூரலை நிற்க வச்சு டி கே சிவகுமாருடைய தம்பியை சுரேஷை தோக்கடிக்கிறாங்கன்னா அப்போ அமித்ஷா எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு. ஏன்னா நீங்கள் எல்லா ஊர்லேயும் போய் பஞ்சாயத்து பண்ணுறீங்க, எங்கே காங்கிரஸுக்கு பிரச்சனைனாலும் நீங்கள் வந்து கர்நாடகத்துக்கு கூட்டு வந்து வச்சுக்கிறீங்க. ராஜ்யசபாவில் வந்து எங்கே எங்கே அதாவது பிஜேபி எம்எல்ஏவே உங்கள் பக்கம் தாவை வச்சு காங்கிரஸை ஜெயிக்க வைக்கிறீங்க. இதெல்லாம் டி கே சிவகுமார் பண்ணது உங்களுக்கு தெரியும். உத்தரப்பிரதேசில் சமாஜ்வாதி கட்சியினர் மாற்றி ஓட்டு போடுறாங்க பிஜேபிக்கு, மகாராஷ்டிராவில் மாற்றி ஓட்டு போடுறாங்க, இமாச்சல பிரதேசில் மாற்றி ஓட்டு போடுறாங்க, எல்லா இடத்துலையும் மாற்றி ஓட்டு போடுறாங்கன்னு சொல்லலாம். ஆனால் கர்நாடகத்தில் அவர் வேலை காட்ட முடியல. ஏன்னா கர்நாடகத்தில் டி கே சிவகுமார் பக்கா ஒர்க் பண்ணார். அப்படிப்பட்ட சி கே சிவகுமாருக்கு அவங்க தம்பியை தோக்கடிச்சு பெரிய அதிர்ச்சி கொடுத்துருக்காரு. எடியூரப்பா, பொம்மை எல்லாம் சேர்ந்து தான். இது டி கே சிவகுமாருக்கு ஒரு பெரிய அவமானம்னு சொல்ல முடியாது தேர்தலில். இப்போ இருந்தாலும் ஒரு இறங்கு முகம். ஏன்னா அவங்க தம்பியை ஜெயிக்க வைக்க முடியல அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மள ஒக்காலிக்கா லீடராக கருதக்கூடிய டி கே சிவகுமார் முதலமைச்சர் வேட்பாளர் ஆகக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்தில் அவருக்கு இது ஒரு பெரிய பின்னடைவு. இப்படிப்பட்ட நேரத்தில் வரக்கூடிய தகவல்கள், இந்த மூணு சீட்டுமா, மூணு சீட்டு நான் ஜெயிச்சு கொடுக்குறேம்மா, நானே இறங்குறேம்மா பர்சனலா அப்படின்ட்டு இப்போ உங்கள் தம்பி நிற்க போகிறது இன்னும் பரபரப்பு. ஏன்னா இந்த சென்னப்பட்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிகான், சந்தூர், இந்த மூணு தொகுதியில் இப்போ வந்து தேர்தல் நடக்க போகுது. சென்னப்பட்னால இப்போ கனகரக தொழில்துறை அமைச்சர் குமாரசாமி, எஸ்டி குமாரசாமி முன்னாள் முதல்வர் அவர். சிக்கானில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே முதலமைச்சராக இருந்த பொம்மை பிஜேபி. அதுக்கப்புறம் சந்தூரில் பார்த்தீங்கன்னா துக்காராம் அவர் காங்கிரஸ். இந்த மூணு தொகுதியிலையும் நடக்கக்கூடிய இடைத்தேர்தல் குறிப்பாக சென்னப்பட்டினம் முக்கியம். ஏன்னா ஓல்டு மைசூர் ரீஜியன் அப்படிங்கிறது எப்பயுமே ஜேடியூக்கும் காங்கிரஸுக்கும் கொஞ்சம் எப்பயும் மாறி மாறி அவங்க வருவாங்க. அங்கே மைசூர் அந்த ஏரியாலாம் ஓல்டு மைசூர், அங்கே குமாரசாமி நல்லா வலிமையாக இருப்பார். காங்கிரஸூர் வந்தது. போன தடவை சட்டமன்றத்தில் குமாரசாமி அடிச்சு தூள் கிளப்பி ஃபுல்லாக காங்கிரஸ் வந்தது. அப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, பரவாயில்லைங்க பக்கா வந்துட்டாருங்க டி கே சிவகுமார் அப்படின்னு அந்த இமேஜை வந்து கெடுத்துக்கிட்ட மாதிரி ஆயிடுது. இப்போ ஒக்காலிக்கா லீடராக கருதப்படுகிற டி கே சிவகுமாருக்கு இப்படி செக் வச்சுட்டாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு இவர் சென்னப்பட்டினம் போறார். சென்னப்பட்டினம் வந்து கோயிலுக்குன்னு இவர் சொல்றாரு. ஆனால் போன வாரம் இதுக்கு முன்னாடி வாரமும் கோயிலுக்குன்னு போறாரு. அப்போ அங்கே போய் வார வாரம் ரெண்டு நாள் தங்க வேண்டிய அவசியம் என்ன? எப்படி சரத்பவார் பாராமதிக்கு அடிக்கடி போறாரோ அந்த மாதிரி. அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்கும்போது அவங்க தம்பியை அங்கே நிற்க வைக்க போறாரு. எப்படிங்க தம்பியை நிற்க வைக்க முடியும்? ஏற்கனவே எஸ்டி குமாரசாமி அவரு பையனை நிற்க வைக்க போறாராம். அப்போ அவங்க பையன் நின்னா இது வேணா ரொம்ப டஃப்பாக இருக்குமே அப்படிங்கும்போது மிகப்பெரிய டஃப்பாக இருக்க போகுது. ஏன்னா அமைச்சர், மத்திய அமைச்சர், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் தம்பி. இது பெரிய சென்னப்பட்டினம் அப்படிங்கிறது வந்து இப்போ பெரிய பரபரப்புக்குள்ளாக இருக்கக்கூடிய இடமாகுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோட்டா சீனிவாச பூஜாரி, அவர் வந்து பிஜேபி, அவர் ரிசைன் பண்ணதுனால உடுப்பி சிக்கமங்களா அங்கேயும் தேர்தல். அப்படிங்கும்போது இன்னைக்கு கர்நாடக அரசியலில் யார் என்ன பண்ணுறாங்க, எப்படி முக்கியத்துவம் வருது, ஏன்னா ரேவண்ணா மேட்ரு எல்லாம் போனதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வரக்கூடிய தேர்தல் பிஜேபி மேலே ஆட்சியை பிடித்து காங்கிரஸ் ஓரளவுக்கு வந்து செல்வாக்கை இழந்து கர்நாடகத்தில் இழந்த நேரத்தில் வரக்கூடிய தேர்தல் டி கே சிவகுமாருக்கு ரொம்ப முக்கியம், தன்னுடைய வலிமையை நிரூபித்தாக வேண்டும் அப்படிங்கும்போது. ஏன்னா ஓல்டு மைசூர் ரீஜனை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ என்ன காங்கிரஸுக்கு ஒரு ஒரு பெரிய இடர்பாடுனா என்னங்க அது, தம்பியை வந்து பெங்களூர் ரூரல் மஞ்சுநாத்தை ஜெயிக்க வைக்க முடியல, இவர் மற்றவங்களை எங்கே ஜெயிக்க வைக்க போறாருன்னு சொன்னதுக்காக சிவகுமார் விழுந்து விழுந்து வேலை செய்வார். அதான் ஒரு உறுதிமொழியை கொடுத்துருக்காரு. ஏன்னா இன்னொன்று, நம்ம டி கே சிவகுமார் பண்ணுறது தப்பான முடிவு தான். ஏன்னா வெளியிருந்து பார்க்கக்கூடிய அரசியல் நோக்கர்கள், ஏன்னா அது வந்து அந்த ஏரியா வந்து முழுக்க முழுக்க ஜேடியு அவர்கள் தான், அவர் தான் குமாரசாமி தான் ரெண்டு பேரும் நின்று ஜெயிச்ச தொகுதி. அவர் ரிசைன் பண்ணிட்டு தான் வரார். அவங்களுக்கு ரொம்ப சேஃபான தொகுதி. இன்னொன்று, இப்போ இந்த விக்கிரவாண்டியில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது. அதே வந்து சென்னையில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி என்ன நிலைமையில் வரும்? ஆனால் எல்லா ஊர்லேயும் திமுக இருக்கும், அந்த மாதிரி எல்லா ஊர்லேயும் காங்கிரஸ் இருக்கும். ஆனால் அந்த சென்னப்பட்டினத்தில் வந்து குமாரசாமி வெயிட், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். விக்கிரவாண்டியில் வன்னியர் இருக்கிற மாதிரி அங்கே வந்து ராமதாஸ் நிற்பார். எப்படி வந்து ஈரோட்டில் போய் எடப்பாடி நின்னாரோ, ஏன்னா அது அவரோட கிரவுண்டு. உசிலம்பட்டியில் போய், தேனியில் போய், ராமநாதபுரத்தில் போய் ஓபிஎஸ் நிற்பார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு என்ன ஆக போகுது அப்படிங்கும்போது, இல்லைங்க, ஒக்காளிக்கா சமுதாயத்தினரை சேர்ந்தவரை நேற்றும் பார்த்துருக்காராம். நேற்று எல்லாத்தையும் பார்த்து பாருங்க, இந்த ஏன்னா அவங்க பேசுவாங்கல்ல, அப்படி ராமதாஸ் பேசுகிற மாதிரி அவர் பேச மாட்டாரா, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த தடவை நம்ம இறங்கி பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் இப்போதே களை கட்ட தொடங்கி விட்டது. என்ன ஒன்று, டி கே சிவகுமார் வந்து அசந்துட்டாருங்க, அதனால் பிஜேபி ஸ்கோர் பண்ணிடுச்சுன்னு சொன்னால் கூட மாநிலத்தில் இவ்வளோ நலத்திட்டங்கள் பண்ணியிருக்காங்க ஒன்று. இன்னொன்று, இந்த ஆட்சி தொடரணும், இப்போ இருக்கக்கூடிய எம்எல்ஏ யார் வந்தாலும் இந்த கவர்மெண்ட்டு தான் கேட்கணும், அதுக்காக காங்கிரஸே வந்துட்டா நிம்மதி தானே அப்படின்னு இவர்கள் சொல்கிற வாதம். இன்னொன்று, சித்தராமையாவுடைய அட்மினிஸ்ட்ரேஷன், இதெல்லாம் காங்கிரஸை வெற்றி பாதையில் அழைத்து சொல்லி இப்போதைக்கு நம்ம பார்த்த வரைக்கும் மிகப்பெரிய டஃப் தான். என்ன நம்ம சொல்கிறாங்கன்னா, சென்னப்பட்டணம் அப்படிங்கிறது டி கே சுரேஷ் நிற்காம வேற யாராவது நின்னா காங்கிரஸ் கொஞ்சம் கஷ்டம். அதுவும் இல்லாமல் அடுத்த தொகுதி பார்த்தீங்கன்னா சிகான். இந்த சிகான் தொகுதியில் பொம்மை, அந்த தொகுதியில் கண்டிப்பாக காங்கிரஸ் அடிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா சொல்கிற மாதிரி துக்காராம் அவர் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த தொகுதி காங்கிரஸ் ஜெயிச்சிடும். இப்போ சென்னப்பட்டினம் அப்படிங்கிறது தான் எல்லாத்துடைய பார்வை. ஆனால் பிஜேபி என்ன நினைக்குதுன்னா, இந்த தடவை சென்னாப்பட்டினம், சிகான், சந்தூர் இதை விட்டுறக்கூடாது. மேலே கவர்மெண்ட் வந்துச்சு, மறுபடியும் காங்கிரஸ் உடைய கோட்டை இல்லை, பிஜேபி கோட்டை நிரூபிக்க போட்டுடுது. அதனால் ரொம்ப சஸ்பென்ஸாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.